Twenty four TV நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் ஏ ஆர் ரஹ்மான்,சாய்ரா பானு அவங்களோட பிரிவு குறித்து நம்ம பார்க்க போகிறோம். உலகமே கொண்டாடும் இசையமைப்பாளர், ஆஸ்கர் வென்ற ஏ ஆர் ரஹ்மான், இவர் மிஞ்ச எவருமே இல்லை என்ற அளவிற்கு எல்லா புகழும் இறைவனுக்கு என்று சொல்லக்கூடியவர். திருமண ஜோடிகளுக்கு உதாரணமாக வாழ்ந்தவர்கள் என்றால் அது ஏ ஆர் ரஹ்மான் மற்றும் சாய்ரா பானு அவங்கள தான் நம்ம சொல்லணும். Nineteen ninety five March twelve அப்போ இவங்களுடைய மேரேஜ் நடந்தது. இவர்களுக்கு கதிஜா, ரஹீமான்ற ரெண்டு மகளும் அமீன் என்ற மகனும் இருக்கிறாங்க. ஏ ஆர் ரஹ்மானுடைய இந்த வளர்ச்சிக்கும் வெற்றிக்கும் முக்கியமான காரணமா இருந்தவங்க சாய்ரா பானு. சினிமா வாழ்க்கையில கொடிகட்டு பறந்தாலும் திருமண வாழ்க்கையில பல கசப்பான தருணங்களை ரெண்டு பேருமே அனுபவிச்சுட்டு வந்திருக்காங்க. அதனுடைய கடைசி எல்லையா தான் இந்த இந்த டைவர்ஸ் முடிவு என்ற டிசிஷனுக்கு வந்துட்ட பிறகு அவங்க அதிகாரப்பூர்வமா கணவரை பிரிவதாக அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா இருபத்தி ஒன்பது ஆண்டு கால திருமண வாழ்க்கை முடிவுக்கு வந்திருக்கு. கணவரை பிரிந்த சாய்ரா பானு தன்னுடைய டைவர்ஸ்க்கான ரீசன் சொல்லியிருக்கிறது என்னன்னா, திருமணமாகி பல வருடங்கள் கழித்து தனது கணவர் ஏ ஆர் ரஹ்மானிடமிருந்து பிரிந்து செல்லும் கடினமான முடிவை எடுத்திருக்கேன். இந்த முடிவு எங்களுடைய உறவுல ஏற்பட்ட குறிப்பிட்ட உணர்ச்சி பூர்வமான அழுத்தத்திற்கு பிறகு ஏற்பட்டது. மிகுந்த வலி மற்றும் வேதனையில் தான் இந்த முடிவை நான் எடுத்திருக்கேன். மேலும் இந்த இக்கட்டான நேரத்தில் எங்களுடைய நிலையை புரிந்து கொண்டு மக்கள் அனைவரும் எங்களுக்கான தனிமையை கொஞ்சம் தர வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில தன்னுடைய மனைவியோட டைவர்ஸ் அறிக்கைக்கு பிறகு மனவேதனையோட ஏ ஆர் ரஹ்மான் தன்னுடைய எக்ஸ் பக்கத்துல உருக்கமான பதிவு ஒன்று சொல்லியிருக்காங்க. அதுல அவங்க கூறியிருக்கிறது என்னன்னா, நாங்கள் முப்பது வயது எட்டுவோன்று நம்பிட்டு இருந்தோம். ஆனால் எல்லாமே கண்ணுக்கு தெரியாத முடிவா போயிடுச்சு. கடவுளின் சிம்மாசனம் கூட உடைந்த இதயங்களின் கணத்தில் நடுங்கக்கூடும். இந்த சிதைவில் இன்னும் சில துண்டுகள் மீண்டும் தங்கள் இடத்தை கண்டுபிடிக்கவில்லை. தன்னுடைய இடத்தை கண்டுபிடிக்கல என்றாலும் கூட அதற்கான அர்த்தத்தை தேடுகிறோம் அப்படின்ட்டு அவங்களுடைய எக்ஸ் தளத்தில் அவங்க சொல்லியிருக்காங்க. ரொம்ப கஷ்டமான இந்த அத்தியாயத்தை நான் கடந்து போகும்போது உங்களது அன்புக்கும் என்னோட தனி உரிமைக்கு மதிப்பளிக்கிறதற்கும் நன்றி சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் ஏ ஆர் ரஹ்மான் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. சாய்ரா பானு, ஏ ஆர் ரஹ்மான் இருவரும் வழக்கறிஞரை கன்சல்ட் பண்ணிட்டு தான் இந்த விவகாரத்தோட முடிவை எடுத்திருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.